Hi friends, welcome to Lora kitchen. நானும் போன சாட்டில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, தீபாவளி லாஸ்ட் மினிட் பர்ச்சேஸ்ன்னு. காலையில் நேரத்துலேயே கிளம்பிட்டோங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லைங்களா, அதனால கூட்டம் வந்து ரொம்ப நெரிசலாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் கிளம்பிட்டோங்க. பார்த்தா இன்றைக்கி கூட்டமே இல்லை. போன வாரம் அவ்வளோ கூட்டங்க, கூட்ட நெரிசல் ரொம்ப அதிகங்கனால போயிட்டு நாங்கள் இன்னும் அடுத்த வாரம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இந்த வாரம் போகலாம் போகலாம் போகலான்னு டைமே கிடைக்கலைங்க. சரின்னு சொல்லி இன்றைக்கி ஒரு வழியாக கிளம்பிட்டோம் பர்ச்சேசிங்க்கு. அப்புறம் சித்தாப்புதூர் ஐயப்பன் கோவில் வழியாக தான் நாங்கள் போனோங்க. அங்கே வந்துட்டு பழம்பொரி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு போனோங்க. சித்தாப்புதூர் கோயில் சைட்லேயே மூணு கடை இருக்குங்க. நாங்கள் ஏகேஎன் அப்படிங்கிற கடையில் தாங்க சாப்பிட்டோம். புட்டும் கடலைக்கறியும் அவ்வளவு சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் கரும்பு சர்க்கரை போட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சுங்க புட்டு. இந்த கடை தாங்க அது. நீங்களும் சித்தாப்புதூர் ஐயப்பன் கோவிலுக்கு போனீங்கன்னா இந்த கடையில் சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஹாய் மக்களே, இன்றைக்கி நான் காலையில் சொன்ன மாதிரி தான் ஏன்னா லாஸ்ட் மினிட்ல போயிட்டு நம்மளோட பர்ச்சேசிங் நிறைவாக முடிஞ்சுது. அதான் எப்பயுமே நான் சா எது நடந்தாலும் வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லுவேன். இன்றைக்கி நல்லபடியாக ஷாப்பிங் எல்லாம் முடிஞ்சிச்சு. அதனால் சாமிகிட்ட வச்சு நன்றி சொல்லியிருக்கேங்க. காலையில் எழுந்திரிச்சு யார் யாரெல்லாம் புது ட்ரெஸ்க்கு மஞ்சள் தடவுவீங்க, மஞ்சள் தடவி துணி போடுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி நாம் ஒரு துளி மஞ்சள் தடவி வைக்கும்போது நமக்கு வந்துட்டு துணி நிறையா சேரும், பொருள் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மங்களகரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி யாரெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். பர்ச்சேசிங்லாம் முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டோங்க. என்னென்ன வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காட்டலான்னு தான் காட்டுறேன். ஸ்ரீதேவிக்கு போயிட்டு எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டோங்க. எடுத்துட்டு அப்புறம் ராம்ராஜ் காட்டனுக்கு போனோங்க. அங்கேயும் ட்ரெஸ் எடுத்துட்டோங்க. ட்ரெஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஜிஆர்டிக்கு போனோங்க. ஜிஆர்டிக்கு போயிட்டு ஒரு வெள்ளி ஸ்பூன் வாங்கினோங்க. சாமி கிட்ட வச்சு நம்ம சாமி கும்பிடுவோம். நாளைக்கு வந்து தீபாவளி, ஐப்பசி அமாவாசை, சாயங்காலம் ஆறு மணிக்கு லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணால் வீட்டில் செல்வம், ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், சந்தோஷம் எல்லாமே இருக்குங்க. அதுக்காக சரி நம்ம ஒரு வெள்ளி ஸ்பூன் வாங்கலான்னு வாங்கியிருக்காங்க. தீபாவளிக்கு வாங்கின பலகாரங்கள், துணிமணிகள் எல்லாமே இவ்வளோதாங்க. அப்புறம் நாம் காலையில் அதிரசத்துக்கு மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருந்தோம். அந்த அதிரசமும் போட்டு நம்ம வீட்டில் ஸ்வீட்டும் ரெடிங்க. சுட்ட அதிரசம் எல்லாம் ஒரு டப்பாவில் ஷிஃப்ட் பண்ணி வச்சுட்டோங்க. இது வந்துட்டு நாம் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. அதனால எடுத்து வச்சுட்டோம். தீபாவளிக்கே நிறையா ஸ்வீட் இருக்குது இல்லைங்களா, அதனால உங்கள் வீட்டில் எல்லாம் பலகாரம் செஞ்சுட்டிங்களா? வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.